சுவிஸ் உதயம் கிழக்கு அமைப்பின் ஏற்பாட்டில் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட குஞ்சன் கற்குளம் பழங்குடி கிராமத்தில் இயங்கி வரும் முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு தொகுதி கற்றல் உபகரணங்கள் மற்றும் பாடசாலைக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு அமைப்பின் செயலாளர் பாவனார் அக்கரை பாக்கியன் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை பாசிக்குடா சன்ரே விடுதியில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் அமைப்பின் பொருளாளர் எம். ஹருஸ்ராஜ், உப செயலாளரும் ஊடகவியலாளருமான எஸ். நடன சபேஷன், அமைப்பின் உறுப்பினர் சந்திரலேகன் மற்றும் குஞ்சன் கற்குளம் முன்னாள் கிராம சேவகர், குஞ்சன் கற்குளம் பழங்குடி கிராம தலைவர் மற்றும் பாலர் பாடசாலை ஆசிரியரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கு சுவிஸ் உதயம் தாய்ச்சங்க தலைவர் சுதர்ஷன் அவர்களின் பிள்ளைகளான தர்ஷன் மற்றும் தர்ஷினி ஆகியோர் அனுசரணை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த பகுதியின் கிராம சேவை உத்தியோகஸ்தர் கஜேந்திரன் ஐயா அவர்களே, அங்கே உள்ள அந்த பாலர் முன்பள்ளியிலே ஆசிரியையாக கற்பிக்கும் தபேஷ்கா அவர்களே, எங்களுடைய அமைப்பின் சுவிசுதய அமைப்பின் உப செயலாளரும் ஊடகவியலாளருமான நடேச சபேசன் ஐயா அவர்களே, எங்களுடைய அமைப்பின் பொருளாளர் தம்பி ஹருஷ் அவர்களே மற்றும் அவருடன் வந்த எங்கள் அமைப்பின் தம்பி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே எனது வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள். நாங்கள் கடந்த முறை அந்த கிராமத்துக்கு சென்றிருந்தோம். இந்த பிரதான பாதையிலே இருந்து நாங்கள் உள்நோக்கி செல்கின்ற பொழுது எங்கள் உள்ளத்திலே பெரிய ஒரு ஆதங்கமும் ஒரு பெரிய ஏக்கமும், இந்த பகுதியில் எவ்வாறு இந்த மக்கள் வாழ்கின்றார்கள், ஒரு ஆஸ்பத்திரி இல்லை, ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, ஒரு கடை தெருக்கள் இல்லை, இந்த மக்கள் எல்லாம் இறைவன் செயல், இறைவன் தான் காப்பாற்ற வேணும். இதிலிருந்து விடுபடுறதுண்டா, நாங்கள் மீள்றதுண்டா ஒரே ஒரு வழி கல்விதான். கல்வியே கருந்தனம், கல்வியே மேலாண்மை. அந்த கல்வியை ஊக்குவிப்பது தான் எங்களுடைய சுவிசுதய அமைப்பின் பிரதான நோக்கம். நாங்கள் அடிக்கடி சொல்வோம், எங்களுடைய அங்கே எங்களுடைய இந்த தாரகமும் அதுதான், கல்விப்பணி அறப்பணி அதற்கு முன்னே அர்ப்பணி. இந்த வசனத்தை நாங்கள் தேடி 2015ஆம் ஆண்டு நாங்கள் ஆரம்பித்த வசனம் அது. கல்விப்பணி அறப்பணி என தர்மப்பணி, அதற்கு முன்னே அர்ப்பணி. அதை அத்திபாரமாக வைத்துத்தான் எங்களுடைய சேவையெல்லாம் தொடர்ந்து வருகிறது. இந்த குடும்ப தலைமையை இழந்த ஒரு பெண்களுடைய இந்த குடும்பத்துக்கான உதவி, பாரிய நோய்வாய்ப்பட்டவர்களுக்கான உதவி, வாழ்வாதார உதவி முதலிய இன்னொரு என்ன உதவிகள் செய்து வருகின்றோம். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பவர்கள் சுவிஸ் நாட்டில் இருக்கின்றார்கள். கடந்த சுனாமியின் பிற்பாடு அவர்கள் உள்ளத்திலே எழுந்த அந்த அந்த இரக்க உணர்வு தான் இந்த கிழக்கு மாகாணத்திலே இத்தகைய சேவைகளை செய்ய ஊக்கமளித்தது. அதை நாங்கள் தொடர்ந்து ஏறத்தாழ 10 வருடம் கடந்து விட்டது. நாங்கள் எங்களுடைய சேவையை செய்து வருகின்றோம். வறுமை கோட்டின் கீழ் வாழும் கல்வி, நாங்கள் ஒரு தடவை 100 பேருக்கு நாங்கள் அந்த மாணவர்களுக்கான கல்வி நிதியை அவர்களுடைய வங்கி கணக்கிலே நாங்கள் போட்டு வைத்திருக்கின்றோம். அவ்வாறு தொடர்ந்து செய்து வருகின்றோம். எங்களுடைய இந்த சேவை தொடர்ந்து இருக்க எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும். எனவே அன்பான தலைவர் அவர்களே, ஆசிரியர்களே, உங்களுடைய இந்த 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 மாணவர்களை
கிராமத்துக்கு இன்று இந்த சுவிஸ் நிலையத்தாலம் வந்து எங்களோட பகுதிக்கு இதில் உள்ள 9 முன்பள்ளி மாணவர்களுக்கு இந்த பேக்குகள், கொப்பிகள், அவங்களுக்குரிய விளையாட்டு பொருட்கள் இதுகளெல்லாம் தந்து உதவுறதுக்கான வழி வகுத்தது வந்து முதலாவது வந்து அவருக்கு நான் நன்றியை சொல்லணும். எங்களோட பகுதியில் வந்து சில வருட காலமாக கடமையாற்றிய கஜேந்திரன் கிராம சேவையாளருக்கு அவர்தான் இந்த சுவிஸ் நிலையத்தை வந்து எங்களோட கிராமத்துக்கு கொண்டாந்து எங்களையும் வந்து அறிமுகப்படுத்தி ஒரு சில உணவு பொதிகளையும் அந்த இடத்துல தந்து இன்னைக்கு வந்து நான் சொல்லுவதாக இருந்தால் அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவரால்தான் வந்து இன்றைக்கு வந்து எங்களோட இந்த குஞ்சங்கள் கூட அந்த நேசரிக்கான ஒரு நான் சொல்லுவது என்னெண்டா ஒரு விதையை அவர் தான் நட்டி போட்டு அவர் வந்து அவற்றை உயிர் மீட்டிருக்காரு. அவர் என்றைக்கும் வந்து எங்களோட அந்த முன்பள்ளி பாடசாலையில் வந்து அவரை ஒரு முன்னாக வச்சுத்தான் நான் எதை செய்கிறண்டாலும் செய்யலாம் வந்து இந்த சுவிஸ் நிலையத்துக்கு. அதனால் வந்து நான் வந்து மிகவும் நன்றி சொல்ல கூடியவனாக இருக்கின்றேன். இன்னும் ஒரு சில இதுகளை வந்து நான் அந்த இடத்துல வந்து முன்வைச்சு உள்ள வந்து அதில் அந்த பிள்ளைகள் விளையாடுறதுக்குரிய அந்த ஊஞ்சல்கள் இதுகளெல்லாம் வந்து திருத்தி தர சொல்லி கேட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த சுவிஸ் நிலையத்தில் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் அனைவரும் அதையும் வந்து கருத்தில் கொண்டு இந்த பணியை வந்து நெடுகிலும் எங்கட இந்த மாணவர்களுக்கான கல்வி நாம் வந்து ஏனெண்டா நான் இந்த கல்வி என்றது வந்து மிகவும் ஒரு முக்கியமானது என்ற ஒரு இதில் வந்து, ஆனால் வந்து நான் வந்து ஸ்கூலில் ஏறி நான் படித்தவன் இல்லை, படிக்காத ஒரு ஆள். நான் வந்து மதுரங்கனி குளத்திலையும் எங்களோட ஸ்கூலில் இருக்கு கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து ஓயல் வரங்காட்டிலும் படிக்கிறாங்க, படிக்குதுகள் பிள்ளைகள். அது வந்து கிட்டத்தட்ட வந்து அதில் உள்ள மாணவர்கள் வந்து ஒரு 150 மாணவர்களுக்குள்ளதான் அந்த ஸ்கூலில் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறதுகள். அந்த வகையில் வந்து அந்த பிள்ளைகள ஒரு கல்வியையும் வந்து மேம்படுத்தி அதுகளுக்கான அந்த ஊக்கத்துகளையும் செலுத்தி அந்த பிள்ளைகள ஒரு கல்வியையும் முன்னேற்றணும் என்ற ஒரு ஹவா ஒன்று என்ற மனதில் இருந்து கொண்டிருக்குது. அதையும் ஏழுமான முறையில் இந்த சுவிஸ் நிலையம் அதுக்கும் எங்கட அந்த ஸ்கூலுக்கும் வந்து உதவியை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையோட எல்லாம் வல்ல இறைவனுக்கு வந்து நன்றியை கூறி இந்த சுவிஸ் நிலையத்துக்கும் வந்து நன்றியை கூறி அந்த அகால மரணம் சுவிஸில் அடைஞ்ச அவற்றை ஆத்மா சாந்தி அடையணும் என்று சொல்லி கேட்டு எனது இந்த சிறிய உரையை முடிக்கின்றேன்.
ஆதிவாசி தலைவர் அவர்களுக்கும் குஞ்சங்குளம் பாடசாலை ஆசிரியர் அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் நன்றி வரவேற்றவனாக கூறிக்கொண்டு, மேலே நான் பிறப்பிடமாக இருந்த வாகரையில் இருந்தாலும் அந்த குஞ்சங்குளம் மதுரங்கனிக்குளம் கிராமத்தை நன்கு அறிந்தவர்களாக இருக்கின்ற நேரம், அதற்கு முதல்ல நான் ஒரு படித்து வேலையை தேடிக்கொண்டிருக்கின்ற நேரங்களில் ஒரு நிறுவன ரீதியாக அங்கே வேலை செய்த நேரம், ஒரு KPNDB நிறுவனத்தின் ஊடாக அங்கே வேலை செய்த நேரத்தில் எனக்கு ஒரு அந்த நிறுவனத்தின் ஊடாக வேலைகளை செய்து கொண்டு போகிற நேரத்தில் உங்களுக்கு இந்த தேவைகள் இது தேவையாக இருக்குது, எப்படி பெற்றுக் கொடுப்பது, இது ஒரு அரசு திணைக்களத்து ரீதியாக இருந்தால் அதை ஒரு இலகுவாக இருக்குமன்றதுக்கு ஆக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு போகிற நேரத்தில் எனக்கு அந்த நிறுவனத்தினூடாக ஏனைய வேலைகளை செய்து கொண்டு ஒரு கிராம உத்தியோகத்தராக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தது. 12 வருட காலமாக நான் அங்கே சேவை செய்த நான் அதை மீறி இந்த கிராமத்தில் எப்படியான ஒரு மேல் நோக்கி ஒரு அபிவிருத்தி திட்டத்தை கொண்டு நடத்தணுமன்றதுக்காக அமைவாக பார்க்குற நேரத்தில் அங்கே ஒரு கல்வியில் இருக்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வராமல் அங்கே எது என்ன நிதி உதவிகள் செய்தாலும் அங்கே செய்ய இயலாது. அந்த கல்வியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்றது மிக நீண்ட காலமாக நாங்கள் அங்கே ஆரம்பித்து கொண்டு வந்திருந்தோம். நாங்கள் அந்த வகையில் ஒரு பாடசாலை ஏற்கனவே இருந்தும் அதை ஒரு நடைமுறைப்படுத்தாத மாதிரியான ஒரு நிலையில் இருந்து பிரதேச செயலக ரீதியாகவும் அங்கே ஒரு டீச்சரை ஒரு அரச திணைக்களத்துக்குள்ளே கொண்டு வரணுமென்றது அமைவாக அந்த பாடசாலைக்கு ஒரு ஆசிரியர் ஒரு ஆள் தேவைன்னு சொல்லி விண்ணப்பம் கோரப்பட்டிருந்து பிரதேச செயலாளர் உதவி திட்ட பணிப்பாளர் மூலமாக அங்கே ஒரு நேர்முக பரீட்சையை ஒன்றை செய்து நேர்முக பரீட்சை மூலமாக ஒரு ஆசிரியை தெரிவு செய்து எதிர்காலத்தில் அந்த ஆசிரியருக்குரிய சிறிய அளவான கொடுப்பனவு கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தோடும் அந்த ஆசிரியர் தொடர்ச்சியாக படிக்கணுமென்ற நோக்கத்தோடும் அங்கே நடைமுறையில் வைத்திருந்தது. அதே அங்கே இருக்கிற குடும்பங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் 9 ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய வகையில் இருந்தது. அந்த ஒரு 9 பிள்ளைகள் மாணவர்களை கொண்டு அந்த ஆசிரியர் மிக முக்கியமாக இருக்கிற துறை அவர்களால் என்னோட கோரப்பட்டிருந்தது, ஒரு இறந்த ஒரு ஆத்மாவுக்காக அவங்களோட ஒரு சிறிய அளவான அன்பளிப்பு உணவுப் பொருட்களை வழங்கணும், அதை நீங்கள் வேலை செய்கிற ஏரியாவிலேயே அதை கொடுக்கறதுக்கு தெரிவு செய்து தரும்படியும். அப்போ உடனே நான் சொன்னேன்னா அந்த இடத்தை விட மிகவும் வறுமையான ஒரு இடமாக இருக்கிறது இப்படி குஞ்சங்குளம் கிராமத்தில் இருக்கிறது. அப்போ உடனே அவரால் சொல்லப்பட்டது என்னென்னா, ஜிஎஸ் நீங்கள் தெரிவு செய்தால் ஏதோ ஒரு காரணம் ஒன்று இருக்கும், அப்போ அதே கிராமத்துக்கு நான் கொடுப்போம், அந்த எண்ணிக்கையை தாங்கன்னு சொல்லி. அப்போ தான் நான் சொல்லியிருந்தேன், நாங்கள் அந்த எண்ணிக்கையை சொன்னதுக்கு அமைவாக அந்த சிறிய அளவான உணவுப் பொருட்களை வழங்கி வைத்ததுக்கும் அந்த ஒரு ஆத்மா நினைவாக அது கொடுத்ததுக்கும் அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையணுமென்ற ஒரு நோக்கத்தோடும் அது தெரிவு செய்ததில் இதுவும். அப்போ அந்த வகையில் தான் அன்றைய நாளில் தான் இந்த பாடசாலை பாலர் பாடசாலையில் இப்படியான ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது. இந்த குறைபாட்டுக்கு ஆசிரியருக்குரிய ஒரு சிறிய அளவான கொடுப்பன.